கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த ஞாயிறை இறை இரக்கத்தின் ஞாயிறு என்று நாம் கொண்டாட வேண்டுமென்று மறைந்த புனித இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே இந்த ஞாயிறு சிறப்பாக இடம்பெறுகின்ற விழாவாக வருகிறது. அது மட்டுமல்ல, அருட்சகோதரி ஃபௌஸ்தீனா அவருக்கு தனிப்பட்ட வகையில் இறைவன் கொடுத்த அந்த காட்சியின் அடிப்படையிலே, அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையிலே இயேசுவினுடைய அந்த இதயத்திலிருந்து நிறைந்து வழிந்து பொங்கி கதிராக நமக்கு கிடைக்கின்ற அருளையும் அன்பையும் நாம் நிறைய பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே தான் இந்த நாளிலே இந்த விழாவை சிறப்பிக்க நம்முடைய மறைந்த திருத்தந்தை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே தொடர்ந்து திருச்சபையிலே இந்த பக்தி முயற்சி மிக பிரபல்யமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதற்கு நாமே சாட்சிகள். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தையை மையமாக வைத்து இறைவார்த்தை பகிர்வு என்று இல்லாமல் இன்றைக்கு இறை இரக்கத்தின் ஞாயிறு என்பதன் அடிப்படையிலே முதலிலே அருட்சகோதரி புனித ஃபௌஸ்தீனா அம்மாள் அவர்கள் பெற்ற அந்த காட்சியையும் அவருக்கு இறைவன் கொடுத்த வெளிப்பாட்டையும் முதலிலே, இரண்டாவது இந்த இறை இரக்கம் என்பது எப்படி நற்செய்தியின் அடிப்படையிலே அமைந்த ஒரு பக்தியாக இருக்கிறது என்பதையும் அதை எப்படியெல்லாம் அனுசரிக்க வேண்டும் என்பதையும், மூன்றாவது இன்றைக்கு நம்முடைய பசிலிக்கா பங்கிலே இங்கே தொடங்கி இருக்கின்ற இந்த புதிய ஒரு இயக்கம் என்பதை பற்றியும் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். முதலிலே ஃபௌஸ்தீனா அம்மா அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த முதல் காட்சி, அதை தொடர்ந்து வந்த பல காட்சிகள், பிறகு இதை கொண்டாட வேண்டிய ஒரு கட்டளை என்பதை பற்றி ஒரு சிறிய ஒரு வகையிலே அறிந்து கொள்வோம். 1935ஆம் ஆண்டு ஃபௌஸ்தீனா அம்மாவுக்கு முதன் முறையாக ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். அவர் ஒரு 4 சுவற்றுக்குள் வாழ்ந்த ஒரு அருட்சகோதரி, ஒரு கன்னியாஸ்திரி. எனவே அவருக்கு இந்த காட்சி என்பது ஒரு அரிதான ஒன்று அல்ல. எல்லா அருட்சகோதரிகளும் எல்லா அருட்தந்தையர்களும் சகோதரர்களும் இந்த 4 சுவற்றுக்குள் இருந்து ஜெபிக்கின்றவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற சிறப்பான ஒரு அருள்தான் இது போன்ற ஒரு காட்சி என்பதாகும். அன்புக்குரியவர்களே, இந்த காட்சி என்பது எப்படி வருகிறது என்று சொன்னால், ஆழ்நிலை தியானத்திலே இருக்கின்ற பொழுது கிடைக்கின்ற ஒரு ஞான வெளிச்சம் என்பதுதான் இந்த காட்சி. எனவே அவர்கள் விருப்பப்பட்டு அவர்கள் கண்ட கனவு அல்ல, மாறாக இது காட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி நாம் இன்னும் ஆழமாக விவிலியத்தின் அடிப்படையிலே புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், இதன் வழியாக நாம் தெளிவு பெறலாம் என்று சொன்னால், அன்னை மரியாவுக்கு காட்சி கொடுக்கின்றார் வானதூதர். ஆண்டவருடைய செய்தியை கொண்டு வந்து அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று வாழ்த்தி அவருக்கு அந்த மங்கள செய்தியை கொடுக்கின்றார். அவரோடு பேசுகின்றார், அவரோடு உரையாடுகின்றார். இது காட்சி. இன்னொன்று பாருங்கள், கனவு என்ற வகையிலே அதிலேயும் இறைவனுடைய தெளிவை பெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் புனித சூசையப்பர் வளனார் யோசேப்பு தன்னுடைய கனவிலே அந்த தெளிவை பெறுகின்றார். அவர் உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே கடவுளின் தூதர் அவருக்கு தோன்றி, கனவிலே தோன்றி, உன்னுடைய மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள நீ அஞ்ச வேண்டாம் என்று உறுதியை பெற்ற பிறகு எழுந்தார். மனைவியாக மரியாவை ஏற்றுக்கொண்டார். அவர் அந்த குழந்தையை பெற்று வளர்த்து வளர்ப்பு தகப்பன் என்ற ஒரு பேற்றையும் பெற்றார். அன்புக்குரியவர்களே, இதில் என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கனவு என்பதையும் காட்சி என்பதையும் கடவுளுடைய ஒரு இறை வெளிப்பாட்டாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில்தான் இந்த அருட்சகோதரிக்கு ஆண்டவர் இயேசு இந்த காட்சியை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த காட்சியிலே ஒரு தேவதூதன் தோன்றுகின்றான். அந்த தேவதூதன் தோன்றி என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு நகரத்தை அழிப்பதற்கு ஆண்டவர் இப்பொழுது தயாராக இருக்கின்றார் என்ற செய்தியை அவருக்கு கொடுக்கின்றார். அப்பொழுது குறிப்பாக இது போன்ற 4 சுவற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த துறவு கன்னியர்கள், கிளாய்ஸ்டர்ட் நன்ஸ் என்று சொல்வார்கள், நம்முடைய முத்தியால்பேட்டையில் இருக்கக்கூடிய கர்மேல் சபையை சார்ந்த சகோதரிகள், அவர்களுக்கு வேற எந்த ஒரு வேலையும் கிடையாது. 24 மணி நேரமும் ஜெபிக்கின்ற வேலையும் இறைவனை நினைக்கின்ற வேலையும் தான். எஞ்சி இருக்கின்ற நேரத்திலே அவர்களுடைய அந்த வீட்டை சுத்தம் செய்வார்கள், சரி செய்வார்கள், அல்லது தோட்டங்களிலே அவர்கள் வேலை செய்வார்கள். உலக மக்களோடு எந்த தொடர்பும் இருக்காது. ஒரு கிரில் இருக்கும், அந்த கிரில்லுக்கு போய் உக்காந்துக்கணும், அவங்கள்ட்ட நம்ம பேசணும். அவங்க நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு சின்ன ஒரு ட்ராயர் இருக்கும், அதை நம்மள்ட்ட அப்படி தள்ளி விடுவாங்க, அதில் நம்ம வைக்கணும், அதை அவங்க எடுத்துக்குவாங்க. இதுதான் அவர்கள் அதிகபட்சமாக இந்த உலகத்தோடு இருக்கின்ற ஒரு தொடர்பு என்று சொல்லலாம். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இவர்களுக்கு இது போன்ற ஒரு தூதன் தோன்றி ஒரு இடத்திலே இது ஒரு அழிவு நடக்கப் போகிறது என்பதை அறிகின்றார். அன்புக்குரியவர்களே, இதை அறிந்த மாத்திரத்திலே இந்த அருட்சகோதரி தந்தை கடவுளிடம் வேண்டுகின்றார். தந்தை கடவுளிடம் இரக்கத்தை வேண்டுகின்றார். எப்படி என்று சொன்னால், விவிலியத்திலே பல இடங்களிலே இதை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக நாம் பார்க்கின்ற இடம் எங்கே என்று சொன்னால், ஆபிரகாம் என்று சொல்லக்கூடியவர். அவர் என்ன செய்கின்றார்? சோதோம் கொமோரா நகரத்தை அழிப்பதற்காக முற்படுகின்ற வேளையிலே 40 பேர் இருந்தால் அழித்து விடுவீர்களா? இல்லை. 30 பேர் இருந்தால் இல்லை. 20 பேர் இருந்தால் இல்லை. 10 பேர் இருந்தால் இல்லை. ஒருத்தன் கூட இல்லை. சோதோம் கொமோரா முடிஞ்சு போச்சு கதை. அன்புக்குரியவர்களே, இதுபோன்று பரிந்து பேசுகின்ற ஒரு நிலை என்பது இவர்களுக்கு இருந்தது. புதிய ஏற்பாட்டிலே பாருங்கள், அன்னை மரியா கானாவூர் திருமணத்திலே என்ன செய்கின்றார்? அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள், ரசம் தீர்ந்து விட்டது அப்பா என்று சொல்லி பரிந்து பேசுகின்றார். இதுபோன்றுதான் அன்புக்குரியவர்களே, இந்த கன்னியர்கள் அருட்சகோதரிகள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை பணியை செய்கின்றார்கள். உண்மையிலே சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய கார்மேல் சபையிலே இருக்கக்கூடிய அருட்சகோதரிகள் எல்லோரும் அனைத்து குருக்களுக்காகவும் தினந்தோறும் ஜெபிக்கின்றார்கள். இது எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது. நான் ரோமைக்கு படிக்க சென்ற பிறகு, அதை முடித்துவிட்டு வந்த பிறகு மைக்கேல் அகஸ்டின் ஆண்டகை இருந்தார்கள். அவர் தான் சொன்னார், நீ நேராக இப்போ எங்கே போகிற? கர்மேல் மடத்துக்கு போகிற, போய் அவங்கள்ட்ட போய் முதல்ல பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார். நானும் போனேன். கிராசியம்மா எனக்கு தெரியும். அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஃபாதர் உங்களுக்காக நீங்கள் ஆர்டினேஷன் வாங்கின அந்த நாளிலிருந்தே ஒரு அருட்சகோதரி உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்கன்னு சொன்ன உடனே இன்னும் அதிகமாக உங்களுக்காக ஜெபித்த ஒரு அருட்சகோதரி இங்கே இருக்கின்றார். அவர்கள் தான் உங்களுக்காக ஜெபிக்கின்றார்கள் என்ற பொழுது எனக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. காரணம் என்ன? நம்மை அறியாமலேயே எத்தனை பேர் நமக்காக ஜெபிக்கின்றார்கள் நினைத்து பாருங்கள். அந்த ஜெபந்தான் இந்த வண்டியை இன்னும் ஓட செய்யுது. இல்லாட்டினாக்கா எப்பயோ நொண்டி ஆயிருக்கும். இந்த ஜெபம் என்பது எவ்வளவு மிக முக்கியமானதாக இருக்கிறது என்று பாருங்கள். அப்படித்தான் இந்த ஃபஸ்தீனா அம்மாவும் ஜெபித்தார்கள். இந்த ஒரு துன்பம் வரக்கூடாது என்று வேண்டினார்கள். அவருடைய ஜெபம் என்பதை அவருடைய டைரி, அவருடைய நாட்காட்டியிலே எழுதியிருக்கின்றார். நம்பர் 475 அதிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். என்றும் வாழும் தந்தாய் என்று தந்தை கடவுளிடம் வேண்டுகின்றார். உமது திருமகன் திருவுடல் திரு ரத்தம் ஆகிய தெய்வீகத்தை உமக்கு நான் ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களுடைய பாவங்களுக்காகவும் அகில உலக மக்களின் பாவங்களுக்காகவும் அவருடைய பாடுகளின் பொருட்டு எங்கள் மேல் இரக்கமாயிரும். இந்த ஜெபத்தை தான் அவர் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தார். இரக்கத்தை வேண்டினார்.
அன்புக்குரியவர்களே, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது, அந்த இரக்கம் அருளப்பட்டது, அந்த துன்பம் என்பது நீங்கியது என்பதை அந்த வானதூதர் அவருக்கு அறிவித்தார். அன்புக்குரியவர்களே, இந்த இரக்கத்தின் ஜெபம் அன்று தொடங்கியது, தொடர்ந்து வர வேண்டும் என்று ஆண்டவரே விரும்பி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே அந்த தொடர்ச்சியான காட்சியும் இறை வெளிப்பாடும் தனிப்பட்ட ஒரு வெளிப்பாடும் அவருக்கு தொடர்ந்து கிடைத்தது. அப்பொழுது அந்த வெளிப்பாட்டினுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, இரக்கத்தின் ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார் பாருங்கள். நான் இந்த ஜெபத்தை, இந்த இரக்கத்தின் பக்தியை கொண்டிருக்கின்ற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நடுவே நான் இருப்பேன். அப்படி என்றால் யார் யார் அருகிலே இருப்பார்கள் என்று சொன்னால், விண்ணக தந்தையும் அந்த ஒரு நபரும், இந்த இரண்டு பேருக்கும் நடுவிலே நான் இருப்பேன். எப்படி இருப்பேன்? ஒரு தீர்ப்பிடுகின்ற தண்டனை கொடுக்கின்ற நடுவராக அல்ல, இரக்கத்தை வாரி வழங்குகின்ற அருளின் ஆண்டவராக நான் நிற்பேன். எல்லா மரண தண்டனையிலிருந்தும் அந்த நபரை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி அவருக்கு இந்த மைய செய்தியை கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்குகின்ற பொழுது நடுவிலே அவர் இருந்தார். இரண்டு பேர் இருந்தார்கள். அந்த இரண்டு பேரிலே ஒருவன் அருளை பெற்றவனாக இருக்கின்றான். இன்றே நீ என்னோடு இருப்பாய் வான்வீட்டில் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே மோட்சத்தை அடைந்தவனாக இருக்கின்றான். மற்றொருவனை பாருங்கள், அந்த மோட்சத்தை இழந்தவனாக கடைசி வரைக்கும் அருள் இல்லாமல் இருளிலே வாழ்ந்த ஒரு மனிதனாக இருக்கின்றார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. இத்தகைய ஒரு அருளை பெறுகின்ற மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும், தகுதி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு இரக்கத்தின் ஜெபத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று அவர் வழியாக கேட்டுக்கொண்டார். அன்புக்குரியவர்களே, இந்த அருட்சகோதரி ஃபௌஸ்தீனாவுக்கு இரண்டு மிகப்பெரிய கன்ஃபர்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்ம ஆலோசகர்கள், ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் இயேசு சபை, இன்னொருத்தர் டயசிசன், ஒரு மேற்றாசன குருவானவர். இந்த இரண்டு பேர் வழியாகத்தான் இவ்வளவு வெளிப்பாட்டையும் அவரால் வெளிக்கொணர முடிந்தது. அன்புக்குரியவர்களே, இது ரொம்ப முக்கியமானது. காரணம், மார்கரெட் மரியம்மாள் அவர்கள் கூட இயேசுவின் திரு இருதய ஆண்டவரிடமிருந்து அந்த இறை வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் திரு இதயம் என்பது எரிந்து சுவாலை விடுகின்ற ஒரு இருதயமாக இருந்தது. அந்த இருதயம் இரத்தம் சொரிந்து கொண்டே இருக்கின்ற ஒரு தாகமுள்ள இதயமாக இருந்தது. இந்த இதயம் பேசியதை, அவர் வெளிக்கொண்டு வந்ததை, அவர் வெளிப்படுத்தியதைத்தான் இந்த அம்மா என்ன செஞ்சாங்க? அவருக்கு ஒரு ஆன்ம ஆலோசகர், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் இருந்தார். அவருடைய பெயர்தான் அருட்தந்தை கொலோம்ப் என்று சொல்லக்கூடியவர். அவர்தான் என்ன செய்கின்றார்? அந்த கொலம்பியர் என்று சொல்லக்கூடிய அந்த அருட்தந்தை தான் இந்த இறை வெளிப்பாட்டை எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறார். அவரும் ஒரு இயேசு சபை குருதான். அவருடைய சுரூபத்தையும் நம்முடைய மார்கரெட் மரியம்மாளுடைய சுரூபத்தையும் மிக விரைவிலே நாம் திருவிழாவுக்கு முன்பாக வெளியிலே பெயர் பலகையின் இரண்டு பக்கமும் நாம் வைக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்படியாக அந்த அருட்தந்தையர்கள் வழியாக இந்த ஒரு வெளிப்பாடு வெளியாகியது, மற்றவர்களுக்கும் இது கிடைத்தது. மிக குறிப்பாக நன்மை வாங்கிய பிறகு இந்த ஜெபத்தை சொல்லலாம். அடுத்தது இந்த ஜெபம் என்பது 3 மணிக்கு மதிய வேளையிலே சொல்லலாம். இந்த ஜெபம் என்பதை 9 நவ நாட்களிலே நாம் எடுத்து ஜெபிக்கலாம் என்ற வழிமுறைகளை எல்லாம் இந்த அருட்தந்தையர்கள் தான் பிறகு வெளிப்பாடாக மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இப்படித்தான் அன்புக்குரியவர்களே, 1935ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த பக்தி, இந்த வரலாறு, இந்த வெளிப்பாடு இன்றைக்கும் மிகப்பெரிய அளவிலே காட்டுத்தீ போல உலகமெல்லாம் பரவி இருக்கிறது, அனைத்து மக்களையும் கவர்ந்து இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அருளின் வழியாக மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாத ஒன்று. இரண்டாவது, இந்த இறை இரக்க ஜெபம் என்பதை எப்படியெல்லாம் நாம் கடைபிடிக்கலாம்? அன்புக்குரியவர்களே, நம்முடைய தற்போது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர் இரக்கத்தின் ஆண்டு, இயர் ஆஃப் மெர்சி என்ற ஒரு ஆண்டை அவர் ஏற்படுத்தி நமக்கு கொடுத்தார். அதிலே எடுத்த எடுப்பிலேயே அவர் சொல்கின்ற செய்தி என்ன தெரியுமா? கடவுளின் மறுபெயர் இரக்கம். கடவுளின் மறுபெயர் இரக்கம். புனித யோவான் சொல்லுவார் தன்னுடைய முதல் கடிதத்திலே, அன்பே கடவுள். இப்ப கடவுள் யாரு? கடவுளே அன்பு, அவ்வளவுதான். இது எல்லா மதமும் ஒத்துக்கொள்கிறது. நம்முடைய இந்து சகோதர சகோதரிகள் அன்பே சிவம் என்று சொல்கிறார்கள். எல்லா மதமும் இதற்கு எந்த ஒரு விதிவிலக்கும் இல்லை. அன்பே கடவுள் என்று சொல்கின்ற வேளையிலே அன்புக்குரியவர்களே, இந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் என்ன சொல்கிறார்? கடவுளுடைய மறுபெயர் இரக்கம். காரணம் என்ன? அந்த இரக்கம் தான் தொடக்கமாக இவருடைய வாழ்க்கையிலேயும் இருக்கிறது, கடைசி வரைக்கும் இருந்தது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அந்த இரக்கம் இவருடைய வாழ்க்கையிலே எப்படி தொடக்கமாக இருந்தது என்று நினைத்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, இவர் இளம் வயதிலே ஏனோ தானோ என்றுதான் இருந்திருக்கிறார், வளர்ந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய ஒரு பக்தி இவரிடம் இருந்ததாக தெரியவில்லை. வழக்கமாக குருக்களாவதற்கு முன்பாகவே அவர்கள் படிக்கின்ற பொழுதே அவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள், அவர்களுக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பார்கள், தனியான பயிற்சி இடங்களை வகுப்பார்கள், இப்படியெல்லாம் இருக்கும். இந்த இளைஞர் ஏறக்குறைய இவர் குருமடத்திற்கு போவதற்கு முன்பாகவே எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டுமோ அப்படித்தான் இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு முறை இவர் பாவ சங்கீர்த்தனத்திற்கு சென்றிருக்கின்றார். அந்த பாவ சங்கீர்த்தனத்திலே அவருடைய உள்ளம் தொட்ட ஒரு அனுபவமாக அதை சொல்கிறார். அன்று தினம்தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பிறகு என்ன ஆயிற்று? அந்த பாவ சங்கீர்த்தனம், அந்த இரக்கத்தை காட்டிய அந்த அருட்தந்தை மிக விரைவாக கேன்சர் நோயினால் இறந்து போய்விட்டார். அவர் இறந்ததனால் இவருடைய வாழ்வு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டது. காரணம் என்ன?
இவருடைய தந்தை இறந்தப்ப கூட இவர் அதிகமாக அழவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த அருட்தந்தை இழந்த பொழுது அவர் மிக அருமையாக, மிக ஆழமாக அதை உணர்ந்தவராக அழுதிருக்கிறார். அப்பொழுது முடிவு செய்தார், நான் ஒரு குருவாகுவேன் என்ற ஒரு அழைப்பை அப்பொழுதுதான் பெறுகிறார். அவர் அழைப்பு பெற்ற பிறகு இந்த கடவுளின் அருளை, மன்னிப்பை, இரக்கத்தை எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். எனவே தான் இரக்கத்தின் ஆண்டு என்றதை அறிவித்தார். பிறகு பாவ சங்கீர்த்தனம் என்பதை அவர் அதிகமாக அடிக்கோடிட்டு நமக்கு கொடுத்தார். இப்படியெல்லாம் இந்த அருளையும் இரக்கத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த அருட்தந்தை அன்புக்குரியவர்களே ஆயராக நியமிக்கப்படுகிறார். ஆயராக நியமிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு ஆயருக்கும் ஒரு விருது வாக்கு அவர்கள் எடுக்க வேண்டும். அந்த விருது வாக்கு என்பதுதான் அவர்களுடைய பணியினுடைய போக்கை நமக்கு காட்டுவதாக இருக்கும். அந்த வகையிலே இவர் என்ன எடுப்பது ஒன்றுமே தெரியவில்லை. உண்மையிலேயே பிரான்சிஸ் அவர்கள் மிகப்பெரிய மெத்த படித்த அறிவாளி கிடையவே கிடையாது. ஆனால் ஆவியினால் உந்தப்பட்டு அவர் தன்னுடைய பணியை, வாழ்வை நடத்தியவர் என்பது உண்மை. எல்லா நிலைகளிலும் அதை நாம் பார்க்கின்றோம். அவர் அவ்வாறு குழம்பி போயிருந்த வேளையிலே விவிலியத்தை எடுக்கின்றார், படிக்கின்றார், பிரித்து பார்க்கின்றார். மத்தேயினுடைய அழைப்பு வருகிறது. லேவி சுங்கத்துறையிலே இருந்தார். ஆண்டவர் அவரை கண்டார், அவரை அழைத்தார், என் பின்னே வா என்றார். அவ்வளவுதான் இருக்கிறது. ஆனால் இதற்கு விளக்க உரை ஒருவர் எழுதியிருக்கின்றார். அவர் எஃப்ரேம் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதர். அந்த விளக்க உரையிலே ஒரு வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுங்கத்துறையிலே லேவி என்பவரை கண்டார், அவர் மேல் இரக்கம் கொண்டார், பின்பு அழைத்தார். இரக்கம் கொண்டார் என்ற வார்த்தையை அவர் பார்க்கின்றார், படிக்கின்றார். அது அவருடைய மனதை தொடுகிறது. எனவே தான் அவருடைய அந்த விருது வாக்கு, ஆயர் திரு நிலைப்பாட்டினுடைய விருது வாக்கு என்னவென்று சொன்னால் மீசராந்தோ ஆத்க்வே எலிஜெந்தோ என்ற வார்த்தைகள். மீசராந்தோ இரக்கம் கொண்டு, ஆத்க்வே எனவே, எலிஜெந்தோ என்னை தேர்ந்தெடுத்தார் என்று அந்த வார்த்தைகளை அவர் தன்னுடைய பணியினுடைய நோக்காக, போக்காக, மேல்வரி சட்டமாக அவர் எடுத்துக்கொண்டார். அதை தொடர்ந்து எப்பொழுதுமே அந்த இரக்கத்தை காட்ட வேண்டும், அருளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, புனித இரண்டாம் ஜான் பால் அவருடைய வாழ்விலேயும் இந்த இரக்கத்தை காட்ட வேண்டும் என்று. காரணம் என்ன? இந்த ரெண்டு பேரும் ஏழ்மையான ஒரு நிலையிலிருந்து வந்த பாப்பரசர்கள். பசின்னா என்னன்னு தெரியும், கஷ்டம்னா என்னன்னு தெரியும், அம்மா அப்பாவை இழக்கிறது சிறு வயதிலே என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், உழைப்பது என்றால் என்ன தெரியும், இழப்பது என்றால் என்ன என்று தெரியும் என்பதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாகவே இருந்தது. எனவே தான் அந்த இரக்கத்திற்கும் அருளுக்கும் அவர்கள் அவ்வளவு அதிகமான இடம் கொடுத்தார்கள். இந்த ஃபஸ்தீன் அம்மா இவர்கள் போலந்து நாட்டை சார்ந்தவர்கள் என்பதனால் புனித இரண்டாம் ஜான் பால் இன்னும் அதிகமான ஒரு தொடர்பின் அடிப்படையிலே இந்த இரக்கத்தின் பக்தியை அவர் பரப்ப முற்பட்டார். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய அன்பு என்பது எப்படி வரும்? கடவுளுடைய அன்பு இரக்கத்தின் வடிவிலே வரும். அவர் அழகாக சொல்கின்றார், Mercy is the translated version of God's love. Mercy is the translated version of God's love என்று சொல்கின்றார். கடவுளுடைய அன்பு என்பது எங்கே இருக்கிறது? எங்கேயாவது அங்கே ஆகாயத்தில் தொங்கிட்டா இருக்குது? கடவுளுடைய அன்பு இரக்கத்தின் வடிவிலே வருகிறது, ஒருவருக்கு செய்கின்ற உதவியிலே வருகிறது. அதுதான் ஆண்டவர் இயேசு. கடவுளுடைய அன்பை இரக்கமாக தன்னுடைய வாழ்விலே காட்டியவர் தான் ஆண்டவர் இயேசு. எனவே தான் யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, கடவுள் இந்த உலகத்தின் மேல் எவ்வளவு அன்பு செய்தார் என்று சொன்னால் அந்த அன்பை எப்படி காட்டினார்? தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகிற்கு அனுப்பும் அளவுக்கு அன்பு செய்தார். எனவே அன்பு என்பது இரக்கத்தின் செயலாக அங்கே வெளிப்படுகிறது என்பதை அவர் குறிப்பிடுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, mercy is the translated version of God's love என்று அங்கே அவர் குறிப்பிடுகின்றார். அந்த இரக்கத்தை நாமும் போற்ற வேண்டும், நாமும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு சில வழிமுறைகளை இந்த டிவைன் மர்சி என்ற பக்தியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். முதல் வழி, த மர்சி அவர், இரக்கத்தின் நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த பிற்பகல் 3 மணிக்கு, 3 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த அவர் ஆஃப் மர்சி என்று சொல்வோம். அந்த நேரத்திலே நாம் இந்த இரக்கத்தின் ஜெபத்தை சொல்லலாம். பிறகு ஷாப்லே, இது பிரெஞ்சு வார்த்தை. இந்த ஷாப்லே என்று சொல்லக்கூடியது ஜெபமாலைக்கும் ஷாப்லே என்று தான் சொல்வார்கள். ரோசேர், இந்த ரோசேர் ஷாப்லே, இந்த ஷாப்லே, இந்த இரக்கத்தின் ஜெபத்தை நாம் 3 மணிக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லலாம். நன்மை வாங்கிய பிறகு சொல்லலாம், அல்லது எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஜெபிக்கலாம். நொவேனா 9 நாட்கள் எடுத்து இரக்கத்தின் ஆண்டவருடைய அந்த விழாவிற்கு நம்மையே நாம் தயாரிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இரக்கத்தினுடைய ஆண்டவர் படம் என்பதை நாம் போற்றி மிக புனிதமாக அதற்கு நாம் வணக்கம் செலுத்த வேண்டும். திரு இருதய ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தைகளை இந்த ஒரு இரக்கத்தின் ஆண்டவர் பக்திக்கும் நாம் பொருத்தி பார்க்கலாம். அந்த படம் எந்தெந்த இடங்களில் இருக்கிறதோ அந்த படத்திற்கு யார் யாரெல்லாம் வணக்கம் செலுத்துகிறார்களோ, இந்த இறை இரக்க ஆண்டவருடைய பக்தியை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய அளப்பரிய இரக்கம் என்பது இறுதியிலே இறப்பின் தருவாயிலே கிடைக்கும் என்று வார்த்தையை அவர் உறுதியாக அளித்திருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக இரக்கத்தின் ஆண்டவர் என்ற ஞாயிறு இந்த திருப்பலி மற்றும் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடலாம் என்று பல வழிமுறைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு வழியில்தான் நாமும் இன்றைக்கு இந்த இரக்கத்தின் ஆண்டவர் பக்தியை நாம் கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக, இன்றைக்கு நாம் நம்முடைய இந்த பசிலிக்காவிலே இந்த முயற்சியின் அடிப்படையிலே ஒரு புதிய ஒரு இயக்கத்தை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த இயக்கத்தினுடைய பெயர் கிளாட், CLAD என்று சொல்கின்றோம். Catholic Lay Apostolate of Divine Mercy என்று சொல்கின்றோம். இறை இரக்கத்தினுடைய தூதுவர்களாக இந்த ஒரு மறைபணியை இல்லறவாசிகள் நீங்கள் எடுத்து செய்கின்றீர்கள், நீங்கள் அதை கடைபிடித்து வாழ்கிறீர்கள். அதுதான் மிக முக்கியம். எனவே இத்தகைய ஒரு முயற்சி பக்தி நிறைய இடத்திலே இருக்கிறது. ஆனால் அமைப்பாக செயல்படுகிறது என்பது என்றும் சொல்ல முடியாது. மரியாயின் சன்னியாளர்கள் பல பேர் இந்த ஜபத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நிறைய இடங்களிலே இந்த டிவைன் மர்சி படம் எங்குமே வைத்து போற்றப்படுகிறது, வணக்கம் செலுத்தப்படுகிறது. ஆனால் இதை ஒரு அமைப்பாக, ஒரு இயக்கமாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டு செபிக்க ஆரம்பிக்கின்றோம். இந்த இயக்கம் வளர வேண்டும் என்பதற்காக எல்லா முயற்சிகளையும் எடுக்கின்றோம். கடந்த ஆண்டு இந்த ஒரு முயற்சியை நம்முடைய முத்தையால்பேட்டை சேர்ந்த பங்கு மக்கள் டாக்டர் விவேக் அவருடைய தலைமையிலே, நம்முடைய அருட்தந்தை ஃபார் சபரிமுத்து அவருடைய ஆசியினால், பெரும் முயற்சியினால் ஒவ்வொரு பங்காக இந்த டிவைன் மெர்சி படத்தை எடுத்து வந்து ஒரு தேராக ஜோடித்து அருமையாக சிறப்பித்தார்கள். இந்த ஆண்டு அந்த டிவைன் மெர்சி என்ற ஒரு அருமையான சிறிய சுரூபத்தை பல இடங்களுக்கு 17 பங்குகளுக்கும் சென்று அதை இறுதியாக இங்கே வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த பக்தியை நம்முடைய மறை வட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பங்குகளிலும் நாம் நிலைப்படுத்துகின்றோம், இதை ஒரு அமைப்பாக ஏற்படுத்துகின்றோம் என்பதை இன்றைக்கு நாம் உணர்ந்து இந்த இயக்கத்தை, இந்த முயற்சியை நாம் இன்றைக்கு ஆரம்பிக்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, எல்லோருக்கும் ஒரு டேக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சேர விருப்பம் உள்ளவர்கள் தயவு செய்து இதில் சேர்ந்து கொள்ளலாம். ஒரே ஒரு கண்டிஷன், இந்த டேக் மாட்டிக்கிட்டு மட்டும் வர்றதுக்காக சேரவே கூடாது. தினைக்கும் இந்த ஜபத்தை சொல்லியே ஆகணும். 3 மணிக்கு, 3லேருந்து 4 அந்த நேரத்திற்குள்ளாக நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த வாரத்திற்கு ஒரு முறை உங்களிடையே அந்த கூட்டம் நடைபெற வேண்டும். 3 மாதத்திற்கு ஒரு முறை இங்கே அந்த கூட்டம் மறைவட்ட அளவிலே நடைபெற வேண்டும். இதற்கெல்லாம் ஒத்துக்கிட்டா இதில் வந்து சேருங்க. சும்மா வந்து எல்லாம் நானும் இது பாட்டு தான், நானும் வீரன் தான், ரவுடி தான் வந்து நிற்கிற மாதிரி அது மாதிரிலாம் வந்து நிற்கக்கூடாது. அதெல்லாம் சும்மா பேருக்காக ஊருக்காக வந்து நிற்கக்கூடாது. அதில் ஒரு சீரியஸ்னஸ் இருக்கணும், ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். அந்த கமிட்மெண்ட் இல்லை என்றால் தயவுசெய்து வராதிங்க. 10 பேர் இருந்தால் போதும்.
1000 பேர் எனக்கு தேவையே கிடையாது, 10 பேர் போதும். அந்த ஜெபம் அவ்வளவு வல்லமையுள்ள ஜெபமாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியை, இந்த மறை உரையை பல இடங்களிலே ஏராளமான ஆயிரம் ஆயிரம் மக்கள் லூர்து தொலைக்காட்சி வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் இந்த அறிவிப்பை சொல்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த இயக்கத்திலே சேர வேண்டும் என்று குறிப்பாக நம்முடைய புதுச்சேரி மறைவட்டத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்களோ அனைவரும் தயவுசெய்து அருட்தந்தை அவர்களை தொடர்பு கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த ஒரு அமைப்பிலே, இந்த சபையிலே உறுப்பினர் என்ற வகையிலே உங்களுக்கும் அது கொடுக்கப்படும். ஆனால் ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய அர்ப்பணம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இத்தகைய ஒரு முக்கியமான ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்ற நாம் தொடர்ந்து பயணிப்போம். இறை இயேசுவினுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ளவும், அந்த அருளையும் இரக்கத்தையும் இந்த உலகம் முழுமைக்கும் இறைவன் கொடுக்க வேண்டும் எனவும் தந்தையினுடைய மீட்பு அன்பு எல்லோருக்கும் கிடைக்க அருள் வேண்டுவோம், மன்றாடுவோம். இந்த திருப்பலியிலே அந்த கருத்திற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.